ஓம் சனி பகவானே போற்றிவோம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சங்கடங்களை தீர்த்து வைத்து உனக்கு வேண்டியதை கொடுக்கவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கூடிய விரைவில் உனக்கான காலமும் நேரமும் மாறப் போகிறது. உன் கவலையை கட்டாயம் நீக்குவேன். உனக்கானதை மனமிறைய பெற்றுக்கொள். இந்த பதிவை நீ இப்போது கேட்கிறாயோ அப்பொழுதே விடுதலை படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை புரிந்து கொள். இது உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக கேள். ஏனென்றால் இதில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காக கோர்க்கப்பட்ட முத்துக்கள். இதை சிதறாமல் பெற்றுக்கொள். என் குழந்தையே, நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. ஆனால் மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை மறவாமல் உன் நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகும்போது இறைவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்போது நடக்கிறது. என் பிள்ளையே, நீ தோண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன். என்னைத்தான் வாழ்க்கையில் அனுசரித்து சென்றாலும் கடைசியில் கிடைப்பது அவமானம்தான் என்று புலம்புகிறாய். பிள்ளையே, உன்னுடைய இப்போதைய நிலையை நினைத்து வருந்தாதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே. சற்று பொறுமையாக இரு. கூடிய விரைவில் உனக்கான காலமும் நேரமும் மாறப்போகிறது. உன் கவலையை கட்டாயம் நான் தீர்த்து வைப்பேன். கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் அன்பு பார்வை எப்போதும் உன் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். நல்ல எண்ணத்தோடு பழகினாலும் உன்னை சுயநலவாதி என்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் சுயநலமாக இருக்கிறார்கள். என் பிள்ளையே, வருத்தங்கள் இல்லாத வாழ்க்கையே இல்லை. கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள். கலங்காதே பிள்ளையே, இதோ உன் கைகளை இறுக பற்றி விட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். ஏன் வீணாக புலம்புகிறாய்? அமைதியாக இருந்து நடக்கப் போவதை வேடிக்கை பார். நான் நல்லதையே உனக்கு நடத்தி தருவேன். நீ என்னை அழைக்காமல் நான் வருவேன். ஏனெனில் நீ என் அன்பு குழந்தை. அளவில்லா துன்பத்தை அனுபவிக்கின்றேனே அப்பா என்று தானே வருந்துகிறாய். இனி நீ அடைய போகும் மகிழ்ச்சிக்கும் அடைய போகும் வெற்றிக்கும் அளவே கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தையும் நான் தரப்போகின்றேன். நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையாலும் உண்மையான பக்தியாலும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும்.
எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற காலம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தையே உச்சரி. என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ உன் வேலைகளை செய். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உன் வாழ்வில் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாய் வாழப்போகிறாய் என் தங்கமே. நான் ஒருவன் உனக்காக இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிட்டாயா? உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பேன் என்று சொன்னதையும் நம்பவில்லையா? அப்பா எனக்காக எதுவும் செய்து தரமாட்டார் என்ற முடிவிற்கு வந்து விட்டாயா? என் மீதான நம்பிக்கை படிப்படியாக குறைத்து கொண்டே இருக்கிறது. என் தங்கமே, உன்னை காப்பாற்றவே நான் வந்துள்ளேன். தவிர்த்து விடாமல் முழுமையாக கேள். உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரவில்லை என்று வருந்துகிறாய். பின்பு எப்படி உன் மனதிற்குள் நான் குடிபுகுவேன்? என் அப்பா எந்த சூழ்நிலையிலும் என்னை கைவிட மாட்டார் என்று நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையால் நீ அனைத்து ஆபத்துக்களில் இருந்தும் காப்பாற்றப்படுவாய். உனக்கு நடந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே யோசித்து கொண்டிருக்காதே. வந்த போக்கில் அனைத்தும் மறைந்து போகும். நிச்சயம் உன் வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும். குழந்தையே, கழுகை வம்புக்கு இழுக்கும் ஒரு பறவை காகம்தான். ஆனால் கழுகு காகைகளை எதிர்த்து ஒருபோதும் சண்டை போடுவதில்லை. மாற்றாக கழுகு உயர உயர மேலே பறந்து செல்லும். அப்போது காகம் உயர செல்லும் போது மூச்சுவிட சிரமப்பட்டு தானாகவே கீழே வந்துவிடும். அதுபோல் நம்முடைய நிலையை கேலி கிண்டல் செய்யும் யாரையும் கண்டு கொள்ளாமல் நம் இலக்கை நோக்கி சென்றால் நம்மை கேலி செய்தவர்கள் எல்லாம் தானாகவே சிதறிவிடும். அதனால் உன் முயற்சியில் இருந்து நீ பின்வாங்காதே. அவர்களுக்காக உன் மனதை ரணப்படுத்திக் கொள்ளாதே. உனக்கு அனைத்து சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னிடம் நான் கூறுவது, உனக்கு மேலே இருப்பவர்களை பார்த்து ஏங்காதே. தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவர்களை ஏளனமாய் தலைகலமாய் பார்க்காதே. உன்னை யாருடனும் ஒப்பிடாமல் நீ நீயாகவே இரு. நிச்சயம் உனக்கு தன்னம்பிக்கை வரும். அப்போதுதான் உன் வாழ்வில் நீ முன்னேற முடியும். அப்போது இந்த பிரச்சனைகள் உனக்கு பெரியதாக தெரியாது. நீ உன் முயற்சியிலும் வெற்றியிலும் மட்டுமே கவனம் செலுத்து. என்னால் முடியாது என்று எதையும் யோசிக்காதே. உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். எதையும் உன்னை நெருங்காமல் காப்பேன். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். அப்பா உனக்கு துணை இருப்பேன். எதை பற்றியும் யோசிக்காதே. நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு வேண்டியதை அப்பா கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றிவோம். ஓம் சனி பகவானே போற்றிவோம்.